வாதவூரனை தடுத்து இறைவன் ஆட்கொண்டார். மன்னே என்னையோர் வார்த்தையுட்படுத்து என்று திருவாசகத்திலே பதிவு செய்திருப்பார். அந்த வார்த்தை ஸ்தூல பஞ்சாட்சரமான நமசிவாய நாமமா, சூக்ஷ்ம பஞ்சாட்சரமான சிவாய நம எனும் நாமமா என்று அறிஞர்கள் வேண்டுமானால் சிந்தித்துக் கொள்ளட்டும். அடியார்களாகிய நாம் விதை ஒன்று போட்டால் வேறு ஒன்றா முளைக்கும், மாமரத்தை நட்டால் மாங்காய்த்தானே கிடைக்கும். நமசிவாயே என்று சொல்லித்தான் இறைவன் அழைத்திருப்பார். அதுதான் உள்ளே சென்று நமச்சிவாய வாழ்க என்று மலர்ந்தது என்கின்ற இந்த அற்புத கருத்தை ஏற்றுக்கொள்வதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அனுபவிப்போம், ஆனந்தமாக அனுபவிப்போம் என்பதை பதிவு செய்து, திருப்பெருந்துறையிலே கண்ட அந்த குருநாதனை இழந்து வாடி தவித்த மணிவாசகருக்கு மீண்டும் அந்த குரு தரிசனம் கிடைக்கப் பெற்றது திருக்கழுக்குன்றத்தில். அதுபோல் பல காலம் இந்த திருவாசகம் ஓதுவாமூர்த்திகளிடத்திலும் திருமடத்திலும் மட்டும் ஒரு சில வழிபாட்டுகளில் மட்டுமே இருந்து வந்த நிலையிலிருந்து எப்படி மீண்டும் குரு தரிசனம் கிடைக்கப் பெற்றதோ அப்படி மீண்டும் திருவாசகத்திற்கான ஒரு எழுச்சி, ஒரு ஞான ஜோதி புறப்பட்டது என்று சொன்னால் அது திருக்கழுக்குன்றத்திலிருந்துதான் புறப்பட்டது. திருவாசக சித்தர் சிவ தாமோதரன் ஐயா அவர்களின் வெண்கல குரலினாலே பாடிய திருவாசகம்தான் பட்டி தொட்டியெல்லாம் திருவாசகத்தை பரவச் செய்தது. அது அந்த பெரும் அடியார் திருக்கூட்டத்திலே நாமும் இணைந்து கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஒரு சமகாலத்தவர்களாக என்று சொல்லி நாம் பெருமிதம் கொள்ளுகின்ற நிலையில் அத்திருக்கழுக்குன்றத்து பெருமானை பாடி பரவுவோமாக. திருச்சிற்றம்பலம்.
நமச்சிவாய.